பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல விசுவாச போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க மேல இருப்பதாக. நீங்கள் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த விசுவாச போதனைகள்லாம் வந்து சாதாரண போதனைகள்ல எத்தனையோ ஆண்டுகளாக இப்படிப்பட்ட சத்தியங்கள்லாம் தெரியாம நான்லாம் ரொம்ப வருஷம் பயத்துல இருந்தேன் பாருங்க. ஆண்டவரே எனக்கு விசுவாசத்தை தாங்க, விசுவாசத்தை தாங்க அப்படின்னு சொல்லி தான் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆண்டவர் உள்ள விசுவாசத்தை வச்சிருக்கிறாரு, வார்த்தையை பேசி அதை பிராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிற சத்தியம் எங்களுக்கு தெரியாததுனால எவ்வளோ நாள் இந்த பயத்திற்கு நான் அடிமையா இருந்தேன் பாருங்க. ஒரு விடுதலை இல்லாதவளாக, ஆண்டவரே எனக்கு இதுல இருந்து ஒரு விடுதலையே இல்லையான்னு எத்தனையோ நாட்கள் இரவுகள் தூக்கம் இல்லாம கதறி கதறி அழுதுருக்கிறேன். சர்ச்சு வாசல்லையே போய் கடந்திருக்கிறேன். பூட்டின சர்ச்சுக்கு போயிட்டு வெளியே நின்னெல்லாம் நின்று ஜெபம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். ஆண்டவரே எனக்கு இந்த பயத்துல இருந்து விடுதலையே தாங்கன்னு. கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னா இப்படிப்பட்ட விடுதலை அளிக்கக்கூடிய சத்தியங்களை எனக்கு அனுப்பி அப்படிப்பட்ட பயங்கள்ல இருந்தெல்லாம் என்னை விடுதலை எனக்கு விடுதலையை கொடுத்தார் பாருங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஒரு அருமையான சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ள போறோம். பயப்படக்கூடாது, நம்ம விசுவாசத்தை பிராக்டிஸ் பண்ணணும். கர்த்தருடைய வார்த்தை தான் நமக்கு இறுதி அதிகாரம். நீங்க பயப்படக்கூடாது அப்படின்னா நம்ம பயப்படக்கூடாது. பயம் வராது. பயம் வராம இருக்கிறதுக்கு தான் நம்ம வார்த்தையை வாயில பேசணும். அப்ப பயம் வராது. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சத்தமா பேசி பாருங்க, அந்த பயம் உங்களை விட்டு ஓடி போயிரும். ஏன்னா கர்த்தர் என்ன சொல்லி கொடுக்கிறாரு? பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். வசனத்தை பேசின பேசுனீங்க அப்படின்னா பிசாசு நடுங்கிருவான் பாருங்க. அப்படி எப்படி நம்ம எதிர்த்து பேசணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நாம் படிக்க போறோம். ஆஹ் மார்க்கு நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். மார்க்கு நான்கு முப்பத்தி ஐந்து. அன்று சாயங்காலத்தில் அவர் அவர்களை நோக்கி, அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்றார். ஏசாண்டவர் சீஷர்களை பார்த்து, நம்ம அக்கறைக்கு போவோம், அந்த பக்கமா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டை எடுத்துட்டு சீஷர்களை கூட்டிட்டு போறாரு. அப்ப ஆண்டவருக்கு வந்து அந்த இடத்துல ஒரு ஊழியம் இருக்குது. ஒரு பிசாசு பிடிச்சவனை சுகப்படுத்துறதுக்காக போறாரு. அதுக்காக சீஷர்களை கூட கூட்டிட்டு போறாரு. ஆண்டவருக்கு முன்னாடியே தெரியும் கடல்ல என்ன நடக்க போகுது, கப்பலுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் ஆண்டவருக்கு முன்னாடியே தெரியும். இந்த சீஷர்கள் எப்படி பிஹேவ் பண்ணிக்க போறாங்க, எப்படி அவர்களுக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுக்க போறாரு, எல்லாம் ஏசாண்டவருக்கு முன்னாடியே தெரியும் பாருங்க. தெரிந்துதான் சொல்றாரு, அக்கறைக்கு போவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆண்டவர் வார்த்தை கொடுத்துட்டாருன்னா கண்டிப்பா அந்த பக்கம் கொண்டு போய் சேர்த்துருவாரு. பாதியில நடு கடல்ல நம்ம செத்து போயிருவோமா? போக மாட்டோம். அந்த விசுவாசம் நமக்கு இருக்கணும். அதற்கான வசனங்களை தான் இப்ப தியானிக்க போறோம். அடுத்தது முப்பத்தி ஆறாவது வசனம், மார்க்கு நான்கு முப்பத்தி ஆறு. அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படவில் இருந்தபடியே இடி படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள். வேறே படவுகளும் அவரோட கூட இருந்தது. முப்பத்தி ஏழு, அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. பலத்த சுழல் காற்று. இப்ப நம்ம குடும்பத்துல பிரச்சனைகளும் குழப்பங்களும் வாக்குவாதங்களும் வரும்போது எப்படி இருக்கும்? புயல் அடிச்ச மாதிரி இருக்கும் வீடு. அப்படி ஒரு கூச்சல் குழப்பம், ஆளாளுக்கு நான் சொல்றத முத கேளு, நான் சொல்றத கேளு, நான் சொல்றத கேளு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க அதிகாரத்தை எடுத்து கத்திட்டு கிடப்போம் பாருங்க. பலத்த சுழல் காற்று. அப்போ என்னாச்சு? படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. பயங்கரமான அலைகள் வந்து படவு இந்த பக்கம் அந்த பக்கம் மோதி தண்ணி எல்லாம் உள்ள வந்து மூழ்கி சீஷர்கள் சாகர மாதிரி பயந்துட்டாங்க பாருங்க. அடுத்த வசனம் கப்ப முப்பத்தி எட்டு, கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். ஆண்டவர் என்ன பண்ணாரு? தலகணி வச்சு நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறாரு. சீஷர்கள் போய் அரட்டி எழுப்புறாங்க, ஆண்டவரே நாங்க மடிந்து போறது உங்களுக்கு கவலை இல்லையா, இப்படி தூங்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஏசாண்டவரையே போய் கவலைப்படுறதுக்காக கூப்பிடுறாரு. இப்படி மூழ்கிட்டு இருக்குது, கப்பல் மூழ்குது, நாங்கெல்லாம் செத்து போறோம், உங்களுக்கு கவலை இல்லையா அப்படின்னு சொல்லி போய் ஆண்டவரை எழுப்புறாரு பாருங்க. அப்ப ஆண்டவர் என்ன கற்றுக் கொடுக்குறாருன்னு பாருங்க. முப்பத்தி ஒன்பதாவது வசனம், அவர் எழுந்து காற்றை அதட்டி. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாரு? எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து இரையாதே அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அப்ப கூச்சல் குழப்பம் பலத்த சுழல் காற்று மாதிரி வீட்டுக்குள்ள சத்தங்களும் வாக்குவாதங்களும் சண்டைகளும் கெட்ட வார்த்தைகளும் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? விசுவாசிகள் என்ன பண்ணணும்? கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து பேச வேண்டும். இறையாதே, அமைதலாயிரு, இயேசுவின் நாமத்துல நான் உனக்கு கட்டளையிடுற, இறையாதே, அமைதலாயிரு. வியாதி பொங்கி பொங்கி வருதா? கேன்சரு, அந்த வியாதி, இந்த வியாதி, என்னென்னமோ பேர் சொல்ல முடியாத வியாதிகள் வீட்டுக்குள்ள குழப்பங்களை உண்டு பண்ணிட்டு இருக்கா. இயேசுவின் நாமத்தினால சாத்தானே ஓடிரு. இந்த சரீரத்துல இந்த வீட்டுக்குள்ள நீ இருக்கிறதுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது.
இயேசுவின் நாமத்துல ஓடிரு. இப்படிதான் நம்ம பேசணும். ஒரு சின்ன சிம்டம்ஸையும் கூட நம்ம வீட்டுக்குள்ள அனுமதிக்க கூடாது. ஒரு சின்ன சளியும் கூட நம்ம வீட்டுக்குள்ள அனுமதிக்க கூடாது. இயேசுவின் நாமத்தினால ஓடிரு. சளி பிடிச்சா எனக்கு ஒரு வாரம் இருக்குங்க, ஏழு நாள் இருக்கும், பத்து நாள் இருக்கும், மூணு கோர்ஸ் மருந்து எடுக்கணும், மூணு பாட்டில் மருந்து குடிக்கணும், அந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. இறையாதே, அமைதலா இரு அப்படின்னு சொல்லும் பொழுது, ஐயோ இது பயங்கர பனிக்காலம், சளி பிடிச்சிரும், எல்லாத்துக்கும் சளி, அந்த மாதிரிலாம் நம்ம பேசவே கூடாது. சளி வர்ற மாதிரி இருந்தா கூட இயேசுவின் நாமத்துல ஓடிரு, சளியே இயேசுவின் நாமத்துல ஓடிரு, நீ எங்கேயும் தொண்டை தொட முடியாது, என் சரீரத்தை தொட முடியாது, இந்த சரீரம் கர்த்தருடைய ஆலயம் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாச வார்த்தைகளை பேசும்போது பிசாசுக்கு எப்பவுமே நம்ம கிட்ட வர பயப்படுவான். என்னடா இந்த பொம்பளை எப்ப பார்த்தாலும் நம்ம வந்தா வந்தா விரட்டி விரட்டி அடிக்குது, விரட்டி விரட்டி அடிக்குதுன்னு அவன் அவன் வரவே மாட்டான் பாருங்க, ஓடியே போயிடுவான். இதுதான் சீக்ரெட்டு. எப்பவும் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஆண்டவர் என்ன பண்றாரு? பலத்த சுழல் காற்றை பார்த்து இறையாதே, அமைதலாயிரு. அதை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. நீங்க பிரச்சனையின் நேரத்துல, புயல் அடிக்கிற நேரத்துல இந்த மாதிரி வார்த்தைகளை பேசுங்க. ஏன் பயப்பட்டீங்க பாருங்க, ஆண்டவர் எப்படி சொல்லி கொடுக்குறாருன்னு பாருங்க. நாற்பதாவது வசனம், மார்க்கு நான்கு நாற்பது. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று என்றார். ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாம போயிற்று? ஏன் இப்படி பயந்தீங்க? இயேசுவின் நாமத்தை சொல்லி விரட்டுங்க. அவர்தான் அவருடைய நாமத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரே. நான் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நான் உங்களை விட்டு விலகவும் மாட்டேன், உங்களை கைவிடவும் மாட்டேன். உங்களுடைய சூழ்நிலைகள்ல, உங்க புயலின் மத்தியில நான் நடு கடல்ல உங்களை விட்டுட்டு போக மாட்டேன். நான் முற்றுமுடிய உங்களை ரட்சிக்கிற தேவன். அதுக்காக தான் அவர் பிதாவின் இடத்துல உட்கார்ந்து கொண்டு, பிதாவின் வலது பாரிசத்தில் உட்கார்ந்து கொண்டு உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். பரிந்து பேசுவ பேசுகிறதற்காகவே, நமக்காக ஜெபிப்பதற்காகவே அவர் உயிருள்ளவராயிருக்கிறார். எபிரேயர் ஏழு இருபத்தஞ்சுல படிச்சோம் பாருங்க. அவர் உயிரோடு இருக்கிறார். உங்க கஷ்டங்களை குறித்து, உங்க வியாதிகளை குறித்து அவர் பிதாவின் இடத்துல பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். இயேசுவின் நாமத்தை சொல்லி விரட்டுங்க. வலி இருக்கிற இடத்துல கையை வச்சு சொல்லுங்க, இயேசுவின் நாமத்துல வலியே ஓடிப்போன்னு சொல்லுங்க. அவன் ஓடி போவான். ஓடி போறதுதான் அவனோட வேலை. நம்ம சரீரத்துல அவன் இருக்க முடியாது. இயேசுவின் நாமத்தினால எந்த குழப்பத்தையும் பண்ண முடியாது. குழப்பத்தையும் கலகத்தையும் பண்ணுகிறவன் பிசாசு. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். பிரியமானவர்களே, பிசாசு அப்போ பயம் பயம் ஏன் வருது அப்படின்னா, அவன் சொல்ற பொய்ய நம்புறீங்க. ஏ பாரு, உனக்கு வந்திருக்கிறது இந்த வியாதி, இது வந்தா இப்படிதான், சாகிற வரைக்கும் இந்த வியாதியோட தான் இருக்கணும், சாகிற வரைக்கும் இந்த வலியோட தான் இருக்கணும், இந்த மாதிரி மனசுக்குள்ள பேசிக்கிட்டே இருக்கிறவன் பிசாசு. அவன் பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமாய் இருக்கிறான். அவன் பேசுற பொய்ய நம்பும் போதுதான் பயம் வரும்.
அப்போ பயப்படாதே அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காருன்னா ஏன் பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாம போயிற்று? எழுந்து அரட்டுங்க, இயேசுவின் நாமத்தை சொல்லி அரட்டுங்க, எல்லாம் ஓடி போகும். உங்க கஷ்டமான சூழ்நிலையை பார்த்து பேசுங்க. நான் பாருங்க, காலையில எழுந்த உடனே கிச்சன்ல போய் பேசுறேன், டைனிங் ஹாலில் போய் பேசுறேன், ஸ்டோர் ரூம்ல போய் பேசுறேன். இயேசுவின் நாமத்துல ஜாமானம் நிரம்புது, ஜாமானம் நிரம்புது இயேசுவின் நாமத்தினால. பணம் வருது இயேசுவின் நாமத்தினால. பணமே வந்து சேருவாயாக இயேசுவின் நாமத்தினால. எல்லா தேவைகளும் சந்திக்கப்படும்படியாக வந்து சேருவாயாக இயேசுவின் நாமத்தினாலன்னு பேசுறேன். நிச்சயமாய் கர்த்தர் தேவைகளை சந்திப்பார் என்பதை நான் விசுவாசித்திருக்கிறேன். பிரியமானவர்களே, உள்ளத்தின் ஆழத்துல ஆண்டவர் ஒரு சமாதானத்தை கொடுக்கிறார் பாருங்க. தேவைகளை குறித்து நாம் பயப்படுறது இல்ல, கலங்குறது இல்ல. கர்த்தர் தேவைகளை சந்திக்கிற தேவன். எல்லா பக்கமும் இருக்கிற ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் அவர் போதுமானவராய் இருக்கிறார். நம்மளுடைய கடினமான சூழ்நிலைகளுக்கும் மேல பெரிய தேவன் ஒருவர் இருக்கிறார். அதனால பிரச்சனைகளை நீங்க எடுத்து ஆளுகை செய்யுங்க. கர்த்தருடைய வார்த்தைகளை பேசுங்க, விசுவாசிங்க. நிச்சயமாக இந்த சுழல் காற்று, அது எப்படிப்பட்ட காத்தா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அது ஒன்றுமில்லாமல் போகும். கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.